எல்லாருக்கும் வணக்கம். திருச்சியிலேருந்து இன்ஜினியர் senthil பேசிட்டு இருக்கேன். நம்ம அந்த கான்கிரீட் போடும்போது அதில் வந்து உதாரணமாக எம் டுவெண்ட்டி கிரேட் கான்கிரீட் நம்ம ஆர்எம்சியில் யூஸ் பண்ணோம்னா, நம்ம வாங்கி யூஸ் பண்ணோம்னா அது ஒரு மாதிரி. இப்போ காஸ்ட் அண்ட் சிட்டு, அதாவது நம்ம சைட்லேயே வந்துட்டு அந்த கிரேட் கான்கிரீட் நம்ம மேனுவலாக மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணும்போது நம்ம வந்து என்ன ப்ரப்போர்ஷனில் வந்து ஜல்லி, மணல், சிமெண்ட் எல்லாம் கலக்கணும் அப்படிங்கிறத பற்றி பேசினோம். இதில் பொதுவாக அந்த கான்கிரீட் மிக்ஸ் அப்படிங்கிறது வெறுமனே சிமெண்ட்டு, மணல், ஜல்லி மட்டும் இல்லை, தண்ணியோட அளவு என்ன அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா அந்த தண்ணியோட அளவு சர்டன் ப்ரப்போர்ஷனில் இருக்கணும் அப்படிங்கிற ரூல் இருக்கு. அது மாறும்போது உரிய ஸ்ட்ரென்த்தை வந்து நம்மளுடைய கான்கிரீட் பெறாம போக வாய்ப்பு இருக்கு. அது என்னங்கிறத பத்தி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். எம் டுவெண்ட்டி கிரேட் கான்கிரீட் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா அதோடைய ப்ரப்போர்ஷன் வந்து one one and half three mix அப்படின்னு சொல்கிறோம். இப்போ எம் ஃபிஃப்டீன் கிரேட் வந்து இப்போ பெரும்பாலும் பயன்படுத்துறது இல்லை, ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர்ஸ் யாரும் ஸ்பெசிஃபை பண்ணுறது இல்லை அப்படிங்கிறத பலமுறை நம்ம தெளிவாக நம்ம சொல்லியிருக்கோம். அதனால ஒன் டு ஃபோர் யூசேஜில் இருக்க எம் டுவெண்ட்டி சாரி எம் ஃபிஃப்டீனை வந்து இப்போ பயன்படுத்துறது தவிர்க்கிறது தான் வந்து சரியான ப்ராக்டிஸ். இப்போ எம் டுவெண்ட்டி கிரேட் அப்படிங்கிறது வந்து ஒன் ஒன் அண்ட் ஹாஃப் த்ரீன்னு சொல்கிறோம். இப்போ இதில் வந்து இடைசேரலாக ஒரு சின்ன விஷயத்த சொல்ல விரும்புகிறேன். இதில் வந்து இந்த ஒன் ஒன் அண்ட் ஹாஃப் த்ரீனா சிமெண்ட் ஒரு மூட்டைக்கு எத்தனை தட்டு போடணுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதில் தட்டு வந்து பார்த்தா அளவு வந்து சின்ன சைஸ்லையும் பெரிய சைஸ்லையும் மாறி மாறி பயன்படுத்துகிறாங்க. ஸோ இந்த தட்டோட அளவு என்ன அப்படிங்கிறத நம்ம கரெக்டாக முடிவு பண்ணோம்னா முதல்ல எந்த தட்டில் மூணையுமே அளக்க போகிறோம் அளக்க போகிறோம் அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கணும். இப்போ வந்து ஒரு சிமெண்ட் பேக் எடுத்து நீங்கள் எந்த தட்டில் எவ்வளோ உயரத்தில் நீங்கள் மணல் ஜல்லி அளக்க போகிறீங்களோ அந்த அளவு உயரத்தில் சிமெண்ட்டை கொட்டி அது எத்தனை தட்டு வருதுங்கிறத செக் பண்ணணும். அது மாதிரியான ஒன்றரை மடங்கு மணலும் மூணு மடங்கு ஜல்லியும் கலங்கிறது கலக்கிறது தான் சரியான proportion. One one and half த்ரீங்கிற proportion. Okay, இப்போ இதுல தண்ணியோட அந்த அந்த கலவையில வந்து தண்ணி எவ்வளோ இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி நம்ம பேசுறதா சொல்லியிருந்தோம். அதாவது வாட்டர் சிமெண்ட் ரேஷியோ அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு. அதாவது கான்கிரீட் தயார் பண்ணும்போது இவ்வளவு அளவு சிமெண்ட்டுக்கு இவ்வளவுதான் தண்ணி ஊற்றணும் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்கு. அதை வந்து water cement ratio point five அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு மூட்டை சிமெண்ட்டுக்கு ஒரு மூட்டை சிமெண்ட்டோட அளவு வந்து பார்த்தா உங்களுக்கு ஐம்பது கிலோ. இப்போ ஐம்பது கிலோக்கு பாயிண்ட் ஃபைவ் ரேஷியோ போட்டோம்னா இருபத்தஞ்சு கிலோ. ஸோ இருபத்தஞ்சு லிட்டர் தண்ணி ஒரு மூட்டை சிமெண்ட்டுக்கான காங்கிரீட்டுக்கு ஊற்றக்கூடிய அளவு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா இந்த காங்கிரீட்டோட பதம் அப்படிங்கிறத வந்து மக் பொதுவாக வந்து நம் நம்ம எப்படி நினச்சிக்கிறாங்க அப்படின்னா, இது வந்து ஒரு மாதிரி தயிர் மாதிரி இருக்கணும், ஒர்க்கபிளாக இருக்கணும், நல்ல லிக்விடாக இருக்கணும். அது மாதிரி பலவிதமான கற்பிதங்கள் இருக்கு மக்கள் மனசுக்குள்ள. இப்போ இது எல்லாமே எதை பொறுத்தது அப்படின்னா, ஒரு மூட்டை நம்ம வந்து சிமெண்ட்டை எடுத்து அதுக்கு ப்ரப்போர்ஷனேட்டாக மணல் ஜல்லியெல்லாம் கலந்து அதை வந்து நம்ம ஒர்க்கபிளாக எடுத்துகிட்டு வர்றதுக்கு இவ்வளோ அளவு ஊற்றணுங்கிற இந்த கணக்கை பொறுத்து தான் இருக்குது. இப்போ இதை விட கூடுதலாக வந்து நமக்கு ஒர்க்கபிலிட்டி கிடைக்கல அப்படின்னா நம்ம தண்ணி ஊற்றக்கூடாது, அட்மிக்சர்ஸ் பயன்படுத்தணும். இதை உங்கள் இன்ஜினியர்ஸ்ட்டை கேட்டால் அவங்க தெளிவாக சொல்லி தருவாங்க. இல்லை நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தீங்கனாலும் இதை பற்றி நிறையா விஷயங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இப்போது ஒரு அளவு தண்ணி எவ்வளவு ஊற்றணும் அப்படிங்கிற அடிப்படையான விஷயத்தை நம்ம மனசில் ஃபஸ்ட்டு எடுத்துக்கணும். ஏன்னா இப்போ பொதுவாக வந்து சைட்லலாம் ஒர்க் பண்ணும்போது பார்த்தா டைரெக்டாக ஹோஸில் ப்ரெஸ் பண்ணிவிட்டு எவ்வளோ வருதோ ஆ இது போதும், இல்லை பத்தாது இன்னும் கொஞ்சம் ஊற்றுங்க அப்படிங்கிற வழக்கம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரூஃப் காங்கிரீட் போடும்போது கீழே வந்து மிஷினில் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வரும்போதும் கூட மேலே நின்றுக்கிட்டு என்ன சொல்லுவாங்க, கீழே வந்து அந்த தண்ணி வந்து இன்னும் கொஞ்சம் ஊற்றுங்க ஊற்றுங்க அப்படி இப்படி தான் சிம்பிள் கொடுப்பாங்க, தண்ணி ஊற்றுங்க இன்னும் பத்தலை எனக்கு ஒர்க்கபிளாக இல்லைன்னு சொல்லிட்டு. அப்போது இதெல்லாம் வந்து ஒரு ஒரு சைட்டில் இருக்கக்கூடிய ஒரு இன்ஜினியர் இதை நெறிப்படுத்தி முறைப்படுத்த வேண்டியது முக்கியம். ஒரு வீடு கட்டக்கூடிய அந்த வீட்டுக்காரர் இதை தெரிஞ்சு வச்சு இருக்க வேண்டியது அவருடைய தார்மீக கடமைன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம வந்து ஒரு ஒரு விஷயத்தை தெரியாம இருந்து அதனால நமக்கு தவறு நடக்கும்போது, அதனால நமக்கு வந்து ஒரு இழப்பு வரும்போது நம்மளும் அதுக்கு பொறுப்பாகிறோம். ஸோ இதை தெரிஞ்சிக்க வேண்டியது முக்கியம். அதனால எங்க சைட்ல வந்து இது மாதிரி காங்கிரீட் வந்து சைட்ல கலந்து பயன்படுத்தினாலும் எத்தனை மூட்டை பயன்படுத்துறாங்க, அப்போனா எவ்வளோ அளவு தண்ணி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு பயன்படுத்த வேண்டிய அவசியத்தை உணர்ந்து நம்ம செயல்படுவோம். Hope this helps you. Thank you. Thanks for watching.